வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துன்னு வரோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஒய் மயூடெக் ஆனந்த் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நேரத்தில் வேலைக்கான முழு தகவலையுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடமும் நமக்கு இவங்களே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்க விருப்பமுடையவர்களுக்கு உதவும் வகையில் தங்குவதற்கான இடமும் இவங்க நமக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது I T I, diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு வயது வரை உடைய ஃப்ரெஷர் கேண்டிடேட் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி அப்ரெண்டிஸ்க்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, quality, maintenance, machine shop, store, assembly இந்த டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான சம்பளம் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் என்னன்றதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிள், நம்ம ஓடி பார்க்குற ஹவர்ஸை பொறுத்து நமக்கான ஓடி அமௌண்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ஸுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மகேந்திரவேல் சிட்டி இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான தகவல்களை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றிய என்ன சந்தேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.